சாத்தியம் இல்லை.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, தொண்டர்கள் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் கூட சொல்லுவேன், வெற்றி பகுதியில் சொல்லுவேன், அது சாத்தியம் இல்லை. எடப்பாடிக்கு அது சாத்தியம் இல்லை, யாருன்னா சாத்தியம் இல்லை. அந்த ஆளுமை போச்சு. எம்ஜிஆர் அந்த ஜெயலலிதாவோட போச்சு. இவங்க இன்னும் அண்ணன் காப்பாற்ற முடியாது.
ஸோ அதற்கான வாய்ப்பு
ஏங்க, அந்த அம்மா ஆட்சி மட்டும் சிறந்த ஆட்சின்னு எப்படிங்க சொல்ல முடியும்? எடப்பாடியை விட அந்த எடப்பாடி ஐயா எடப்பாடியாரை விட அந்த அம்மா ஆட்சி ஒன்றும் சிறந்த ஆட்சி கிடையாது. ஏன் அவங்க மட்டும் என்ன எஸ்மா கொண்டு வரலையா, டெஸ்மா கொண்டு வரலையா, இந்து மதம் மாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரலையா, வேலை நியமன தடை சட்டத்தை கொண்டு வரலையா? அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கினாங்க. எல்லாருமே அவங்க தகுதிக்கு ஏற்றாப்புல திறமைக்கு ஏற்றாப்புல ஆட்சி செய்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு எதிர்ப்பு அலையினால அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க.
அம்மா போன பிற்பாடு பாதியில் வந்தவர் எடப்பாடி. இதுலேருந்து உட்காந்து ஆட்சி என்ன பிடிக்க முடியுமா? அவரை மந்திரி ஆக முடியுமா? அவர் இல்லாத பொல்லாதெல்லாம் MK Stalin மேலே அதை செய்கிறாரு, இதை செய்கிறாரு, அவர் ஆட்சி சரியில்லை, அவர் அப்படி தான் பண்ணுவார், ஏதோ 1008க்கு குறை சொல்கிறாரு, 1008 பிரச்சனை சொல்கிறாரு. அதெல்லாம் மெய்யாக இருக்காது.